வணக்கம் உறவுகளே. நான் எல்லாருக்குமே திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வது தான், தயவு செஞ்சு உங்களோட கணவனையோ உங்களோட மனைவியோ விட்டு இன்னொருத்தரை தேடி போகாதீங்க, சரியா? ஏன்னு சொன்னால் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த பையனோட வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். இந்த பையன் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லாமல் ரோட்டில் வந்து கொய்யாப்பழம் விற்று இருந்த பையனை வந்து ஒரு அக்கா வந்து அந்த பையனுக்காக உதவி செய்கிறாங்க. இப்போவும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள். அந்த பையன் வந்து வெளியே சிரித்து கொண்டு இருக்கிறான், ஆனால் உள்ளுக்குள்ளே அழுகுறான் தெரியுமா? எவ்வளோ வலி, வேதனை, கண்ணீர், கவலையோடு இருக்கிறான் அந்த பையன். அங்கே பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தாவது திருந்துங்க, சரியா? திருந்தாத ஜென்மங்களாக இருக்கிறீங்க நீங்கள். நீங்கள் செய்கிற அந்த அந்த பாவம், அந்த பிள்ளைக்காக இந்த பிள்ளைங்க எவ்வளவு அனுபவிக்குது தெரியுமா? உங்களோட சந்தோஷத்துக்காக நீங்கள் போகிறீங்க, உங்களோட கணவனையோ உங்களோட மனைவியோ விட்டு திரும்பி இன்னொருத்தரை தேடி போகிறீங்க. இந்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணுது? இங்கே பாருங்க, அந்த பையனோட அழுகையை பாருங்க. ஈவிரக்கமே இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் எதுக்கு ஐயா கல்யாணம்? எதுக்கு ஐயா பிள்ளைகள் உங்களுக்கெல்லாம்? வெளியில் சிரிக்கிறான் அந்த பையன், 11 வயசு பையன், ஆனால் உள்ள அழுறான். அந்த அக்கா வந்து அந்த பையனோட பேசுகிறாங்க. பாசத்துக்காக அன்புக்காக துடிக்கிற அந்த இதயம். ஏங்குறான், பாசத்துக்காக ஏங்குறான் அந்த பையன். பார்க்குறதுக்கே அப்படி வேதனையாக இருக்குது அந்த பையனோட நிலைமையை பாருங்கள். சின்ன பையன், இந்த வயசுலேயே அந்த பிள்ளை வந்து கொடுமையை அனுபவிச்சு கொண்டிருக்குது, பாசத்துக்காக ஏங்குது. நீங்கள் என்னன்னு சொன்னால் கல்யாணத்தை கட்டி பிள்ளையை பெற்று போட்டு இன்னொருத்தங்க கூட இன்னொருத்தி கூட உல்லாசமாக இருக்கிறீங்க. ஆனால் எதுவுமே எந்த பாவமுமே செய்யாத, எந்த பாவமுமே அறியாத இந்த பிஞ்சு பிள்ளைங்களோட வாழ்க்கை சீரழியுது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க. என்னய்யா வாழ்க்கை இது? அங்கே பாருங்க, அந்த பையனை பார்த்தாலே ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் பண்ணுற தவறுகள் அந்த பிள்ளைங்க அனுபவிக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து உங்களோட சந்தோஷம்தான் முக்கியம். இன்னும் சொல்ல போனால் இந்த சோசியல் மீடியா, எப்போ சோசியல் மீடியாவில் நீங்கள் எல்லாம் வந்தீங்களோ அன்னைக்கே எல்லாம் நாசம். உங்களுக்கு புருஷன் வேணாம், பொண்டாட்டி வேணாம், பிள்ளைங்க வேணாம். இந்த டிக்டாக்லேயெல்லாம் இதுதான் நடக்குது இப்போ கூத்து. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலரை சொல்கிறேன் நான். ஆண் பெண் ஒரு சிலரை சொல்கிறேன். டிக்டாக் வந்ததுலேயே பலருடைய வாழ்க்கை நாசம். ஏனப்பா நீங்கள் இப்படியான அசிங்கமான வேலை செய்கிறீங்க? ஏன் செய்கிறீங்க? உங்களுக்குன்னு சொல்லி சொந்தமாக வந்து பிள்ளைங்க இருக்குது, கணவன் மனைவி இருக்குது. ஏன் அடுத்தவண்ட வாழ்க்கையில் உள்ளவங்களை தேடி போகிறீங்க? என்னதை காண்றீங்க? அவங்கள்ட்ட என்ன இருக்குது? காசு இருக்குதா? பணம் இருக்குதா?
ஏன் போகிறீங்க? என்ன பிரச்சனை? என்ன காரணத்துக்காக நீங்கள் இன்னொருத்தர் தேடி போகிறீங்க? இவங்கள்ட்ட இல்லாதது அவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு சொல்லி போகிறீங்க? எனக்கு உண்மையிலே தெரியலை எனக்கு. ஏன் போகிறீங்கன்னு சொல்லி. காசு பணம் இல்லைன்னு போகிறீங்களா? இல்லை சுகம் இல்லைன்னு சொல்லி போகிறீங்களா? இவங்கள்ட்ட இருக்கிற சுகத்தை விட அவங்கள்ட்ட சுகம் அப்படி இருக்குதா? ஏன் போகிறீங்க? எனக்கு உண்மையிலே தெரியலை ஏன் இப்படியான கேவலமான வேலை செய்கிறீங்கன்னு சொல்லி. அசிங்கம் பிடிச்ச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களே. இப்படியான வீடியோக்களை, இப்படியான பதிவுகளை ஷேர் பண்ணுங்க தயவு செஞ்சு. 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை விட்டுட்டு பாட்டு படித்து டான்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எல்லாம் போடுறீங்களே வீடியோ, இதனால எந்த பிரயோஜனமுமே இல்லை. சரியா? இப்படிப்பட்ட பதிவுகள் 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதை நீங்கள் ஷேர் பண்ணுற நேரம், மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுற பகிர்ற நேரம். சரியா? இப்படியான வீடியோவில் பார்க்க மாட்டீங்க. தட்டி விடுத்து போயிடுவீங்க. டான்ஸ் பண்ணுறாங்க, பாட்டு படிக்கிறாங்க, யோக் பேசுகிறாங்க, இதுகளை மட்டும் நல்லா பார்ப்பீங்க. இதுகளை பார்த்து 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 உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சீரழிச்சு கொண்டிருங்க. நல்லது சொல்கிறத வந்து யாருமே கேட்காதீங்க. சரியா? அப்படிதான் நடக்குது இப்போ. நல்ல கருத்துக்கள் எவன் சொல்கிறானோ அதை யாருமே கேட்கறது இல்லை. அதனால தானே இவ்வளவு சீரழிஞ்சு கொண்டு இருக்குது இந்த சோசியல் மீடியாவால் ஜனங்களுடைய வாழ்க்கை. உங்களோட வாழ்க்கையை நீங்களே கெடுக்கிறீங்க, நீங்களே சீரழிக்கிறீங்க இந்த சோசியல் மீடியாவினால். உண்மையிலே இந்த டிக்டாக், இந்த இன்ஸ்டாகிராம், இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் இல்லாமல் போகுமோன்னு சொன்னால் குடும்பங்கள் நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க. சோசியல் மீடியா எப்போ வந்துச்சோ, எப்போ அதில் வந்து இப்படியான விஷயங்கள்லாம் வந்துச்சோ, அன்னையிலிருந்து குடும்பமும் இல்லை, குட்டியும் இல்லை, எல்லாம் அதில் தான், சோசியல் மீடியாவில் தான். நாமெல்லாம் இன்னைக்கு திருந்தி வாழ போகிறோம். அடுத்தவண்ட வாழ்க்கை துணையை நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக்கி சொந்தமாக்கி எத்தனை பேர் வாழ்க்கை இப்படியே சீரழிஞ்சு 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 நாசமாக போய்கொண்டே இருக்கு. கஷ்டம், நாம் வாழ்கிறது கஷ்டம். உங்களால் பிள்ளைங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படுது. நீங்கள் நாசமாக போங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களால் உங்களோட பிள்ளைங்க பாதிக்கப்படுது. பாருங்கள், வளர்ந்து வர பிள்ளைங்க அதுகளோட எதிர்கால வாழ்க்கையை பற்றி அதுகள் யோசிக்குதுகள். இந்த சின்ன வயசுலேயே அதுகளுக்கு இருக்கிற அறிவும் புத்தி கூட உங்களுக்கு இல்லை. எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறீங்க தானே, யோசிங்க. உங்களுக்கு அப்படி நீங்கள் தேடி போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு பிள்ளைங்க வேணாம். நீங்கள் சந்தோஷமாக அப்படி லைனில் வந்து ஒவ்வொருத்தர் வாழ்க்கை துணையை தேடிக்கொண்டே போங்க. உங்களுக்கு பிள்ளைங்க வேணாம், சரியா? அந்த பாவத்தை நீங்கள் சுமக்காதீங்க. பிள்ளைய பெற்று போட்டு நீங்கள் இன்னொருத்தவங்க கூட இன்னொருத்தி கூட போகிறது, நீங்கள் செய்கிற பாவத்தை அந்த பிள்ளைங்க அனுபவிக்குது, அந்த பிள்ளைங்க சுமக்குது. அதுகளுக்கு எதுவுமே தெரியாது. பாருங்கள், இந்த உண்மையிலே இந்த பையனோட முகத்தை பாருங்கள். ஆனால் சிரிக்கிறான், வெளியே சிரிக்கிறான், உள்ள அழுறான். இந்த வலியை வந்து இந்த வேதனையை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும், சரியா? இப்படிப்பட்ட வலி வேதனையை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி வேதனை என்னன்னு சொல்லி. நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் இப்போ கூட. எனக்கு தெரியும் அந்த பையனோட வலி வேதனைலாம் எனக்கும் தெரியும். ஏன்னா நான் இப்படிப்பட்ட வலி வேதனையை நானும் அனுபவிச்சிருக்கிறேன், சரியா? அந்த அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கொடுமையானதுன்னு சொல்லி. தயவு செஞ்சு திருந்தி வாழுங்க, நல்ல மனுஷனாக வாழுங்க. உங்களோட கணவனுக்கு உங்களோட மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க முதலாவது. அதைத்தான் பண்ணுறீங்க இப்போ. டிக்டாக்ல பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், உங்களோட கூத்து பார்க்க இல்லாமல் இருக்குது ஒரு சிலர், சரியா? கள்ளக்காதல், அடுத்தவண்ட மனைவியோட காதல், அடுத்தவளோட கணவரோட காதல், இங்கே நாட்டில் வெளிநாட்டில் இப்படித்தான் நடக்குது உங்களோட புதுனங்கள். எப்போ நீங்கள் திருந்தி வாழ போகிறீங்க? உங்களோட கணவனுக்கு மனைவிக்கு நீங்கள் எப்போ உண்மையாக இருக்க போகிறீங்க? உங்களோட பிள்ளைங்களுக்கு எப்போ நீங்கள் நல்ல எதிர்காலத்தை கட்டி எழுப்ப போகிறீங்க? தெரியலை எனக்கு. இதுக்கு மேலே என்ன பேசுறது, உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை.